ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நான் பார்க்க போறேன்னா, உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகம் என்பது உருண்டையானது. அதுவும் ஒரு இடத்தில் உருண்டு கொண்டு இருக்கின்றது. அதில் நாம் உள்ளே உலவிக் கொண்டு இருக்கின்றோம் என்றால் இந்த உலகம் எதனுள்ளே இருக்கின்றது? உலகுக்கு வெளியேயும் ஒரு இடம் இந்த உலகை தன்னுள் வைத்துள்ளது என்றால் அந்த இடம் எதில் இருக்கின்றது? அந்த இடத்தில் இந்த உலகம் சுழலுகின்றது என்றால் இந்த உலகம் வெளியே இல்லை, அதுவும் வேறொன்றில் உள்ளது என்று தானே அர்த்தம். உதாரணமாக நம்மை சுமக்கும் தாய் நமக்கு உலகம் என்றால் அந்த தாய்க்குள் நாம் இருக்கின்றோம். நமக்கு வெளியே தாயும் தந்தையும் இருக்கின்றார்கள். அவர்களும் உலகுக்கு உள்ளே தான் இருக்கின்றார். இதை இன்னும் ஆழமாக சிந்தித்து பாருங்கள். நாம் ஒரு அறையில் இருந்து அதை உள்ளே என்கின்றோம். அந்த அறையை விட்டு நீங்கினால் வெளியே என்கின்றோம். ஆனாலும் நாம் உலகத்தின் உள்ளே தான் இருக்கின்றோம். இப்படி உள்ளே இருக்கும் நாம் எப்படி வெளியே வருவது? தந்தை என்ற உயிருக்குள் உயிராக இருக்கின்றோம். தாய் என்ற உயிருக்குள் உயிராக வளர்கின்றோம். இந்த உலகம் என்ற உயிருக்குள் உயிரோடு வாழ்கின்றோம். எல்லாவும் உள்ளேதான் நிகழ்கின்றதே தவிர இதில் எங்கே நாம் வெளியே இருக்கின்றோம்? எல்லா நிலையிலும் எல்லா வேளையிலும் எல்லா வடிவத்திலும் எல்லா காலத்திலும் உள்ளேதான் இருக்கின்றோம். இந்த பரவெளி என்ற வெட்டவெளிக்குள்ளே தான் இருக்கின்றோம். இன்னும் யாரும் வெளியே வரவில்லை. இன்னும் யாரும் பிறந்து வெளியேறவில்லை. தந்தை என்பவரும் தாய் என்பவரும் உலகுக்குள்ளே இருக்கின்றார். நாமும் அவர்களுக்குள்ளே இருந்து இந்த உலகுக்குள்ளே தான் பிறக்கின்றோம், இருக்கின்றோம், இறக்கின்றோம். அப்படி இருக்கும்போது உள்ளே இருக்கும் நாம் எப்போது வெளியே செல்வது? எப்போதும் உள்ளேயே இருந்தால் வெளியே என்னதான் இருக்கின்றது என்று எப்போது அறிவது? இந்த உலகத்தில் நாம் என்ன செய்கின்றோம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இரவு வருகின்றது, உறங்குகின்றோம். பகல் வருகின்றது, விழிக்கின்றோம். பசியும் தாகமும் வருகின்றது, உணவு உண்கின்றோம். சிறுநீரும் மலமும் வெளியேறுகின்றது, அதை கழிக்கின்றோம். கோடை காலத்தில் வெப்பத்தை நீக்கிட குளிர்ச்சியை தேடுகின்றோம். குளிர்காலத்தில் குளிரை போக்கிட வெப்பத்தை தேடுகின்றோம். இவ்வாறு கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலம் என்று முடிவில்லாது தொடர்கின்றது. மாதங்களும் நாட்களும் கிழமைகளும் வந்ததே வந்து கொண்டிருக்கின்றது. கடிகாரம் சுற்றுவதைப் போல அது இரவு பகலாக சுழலுகின்றது. இதில் நாம் செய்வதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கின்றோம். இறுதியில் இளமை மாறி முதுமை வந்து நோய் கொண்டு மரணம் அடைகின்றோம். இந்த மரணமாவது முடிகின்றதா என்றால் ஒருபுறம் இறக்கின்றார்கள், மறுபுறம் பிறக்கின்றார்கள். அதுவும் முடிவில்லாது சுழல்கின்றது. இவ்வாறு நிகழ்ந்ததே நிகழ்ந்து கொண்டே இருக்கும் இந்த உலகில் நாமும் சுற்றி சுழலுகின்றோம் இளமை முதுமை கொண்டு.
இந்த உலகத்தின் சூழ்ச்சியாலும் சுழற்சியாலும் உலகில் இரவு பகலும் இன்பமும் துன்பமும் இளமையும் முதுமையும் அறிவும் அறியாமையும் இம்மையும் மறுமையும் வெற்றியும் தோல்வியும் பிறப்பும் இறப்பும் முடிவின்றி தொடர்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால் இரவையும் பகலையும் கொடுக்கும் சூரியன் உண்மையில் மறைவதும் இல்லை, உதிப்பதும் இல்லை. உலகில் அது உதிப்பதும் மறைவதுமாய் தெரிகின்றது. சந்திரன் தேய்வதும் இல்லை, வளர்வதும் இல்லை. அது வளர்வதும் தேய்வதுமாக தெரிகின்றது. உலகில் இரவும் பகலும் அப்படித்தான் இருக்கின்றது. இந்த உலகம் ஒரு மாயை என்றே தெரிகின்றது. எல்லா உடல் கொண்ட உயிர்களும் ஒரு சூழ்ச்சியான ஒரு சுழற்சி வளையத்திலே சிக்கியுள்ளது. அது ஒரு வட்ட பயணமாக இருப்பதால் அது தொடங்கிய இடத்தில் முடிந்தும் முடிந்த இடத்தில் தொடங்கியும் இருக்கின்றது. உதாரணமாக, ஒரு மனிதன் இந்த உலகை சுற்ற நினைத்து உலகின் முடிவை காண நினைத்தால் அவர் தொடங்கிய இடத்தில் தனது பயணத்தை முடிப்பார். காரணம், இந்த உலகத்தின் சுற்றுப்பயணம் ஒரு கடிகாரத்தைப் போல உள்ளது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறவி பெருங்கடல் என்றும் மரணம் உறங்குவதை போன்றது என்றும் பிறப்பு அந்த மரணத்தில் இருந்து விழித்து எழுவது போன்றது என்றும் சொல்லுகின்றார். எனவே தப்பிக்க என்ன வழி என்று தேடி பாருங்கள். நாம் வந்த வழியான தாய் தந்தைக்குள்ளே பின்னோக்கி செல்ல முடியுமா என்று எண்ணி பாருங்கள். அப்படி சென்றால் நாமும் தாய் தந்தையாகி இந்த உலகத்திற்குள் நம்மை போன்ற சந்ததிகள் வருவார்களே தவிர நாம் தப்பிக்க இயலாது. தந்தை என்ற வெண்துளையில் பிறந்து தாய் என்ற கருந்துளையில் விழுந்து கருமையும் மென்மையுமாக இரவு பகல் கொண்டு முடிவில்லாத காலப்பயணத்தில் சிக்கியிருக்கின்றோம் இந்த உலகத்திற்குள்ளே. தந்தை உயிரோடு இருக்கும்போது தந்தைக்குள் ஒரு உயிராயிருக்கின்றோம் ஐந்து பூதங்களை கொண்டு. பிறகு தாய் ஒரு உயிராக இருக்கும்போது தாய்க்குள் ஒரு உயிராயிருக்கின்றோம் ஐந்து புலன்களை கொண்டு. அதன் பிறகு இந்த உலகம் உயிராக இருக்கும்போது அந்த உலகத்தில் ஒரு உயிராயிருக்கின்றோம் ஐந்து பூதங்களை கொண்ட ஐந்து புலன்களை கொண்டு. இப்போது சொல்லுங்கள், நம் உயிர் என்பது உடலுக்குள் இருக்கின்றதா அல்லது உடல் என்பதே அந்த உயிருக்குள் தான் இருக்கின்றதா? நாம் எல்லோரும் உயிருக்குள் தான் உடல் கொண்டு உருமாறி இருக்கின்றோமே தவிர உடலுக்குள் உயிர் இல்லை, உயிரில்தான் இந்த உடலே இருக்கின்றது. காரணம், தந்தை உயிரோடு இல்லை என்றால் அதில் நாம் உயிராக இருக்க முடியாது. தாய் உயிரோடு இல்லை என்றால் அதில் நாம் உயிராக இருக்க முடியாது. அந்த தாயையும் தந்தையும் கொண்ட இந்த உலகம் உயிரோடு இல்லை என்றால் அதில் நாம் உயிரோடு வாழ முடியாது. ஆக மொத்தத்தில் உயிருக்குள் தான் எல்லா உடலும் இருக்கின்றது, பலவிதமான உருவ அமைப்புகளை கொண்டு. இந்த வகையில் பார்த்தால் உயிர் என்பது உடலில் இல்லை, இந்த உடலே அந்த உயிரில் தான் இருக்கின்றது, பலவிதமான உடல் உருமாற்றத்தை கொண்டு. இப்போது புரிந்திருக்கும், நாம் எல்லோரும் இன்னும் உள்ளேதான் இருக்கின்றோம், வெளியே யாரும் வரவில்லை. வெளியே இருக்கும் உயிரை யாருக்கும் தெரியவில்லை, அந்த உயிரில் பயணிக்கும் உடலும் யாருக்கும் நிலைக்கவில்லை. ஆனால் பலருடைய நினைப்பு என்னவென்றால் நாம் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வெளியே வந்துவிட்டோம் என்பதாகும். அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள், நாம் தந்தைக்குள் இருந்து தாய்க்குள் வளர்ந்து இந்த உலகத்திற்குள் இருக்கின்றோம் என்று. எனவே உலகத்தில் இருப்பவர்களெல்லாம் பிறந்தவர்கள் அல்ல, உலகுக்குள் இருப்பவர்களாவார்.
உலகத்தில் பிறந்து இருந்து இறப்பவர்களெல்லாம் உலகை விட்டு வெளியேறுபவர்கள் அல்ல. தந்தைக்குள் பல லட்சம் உயிர்கள் விந்துவாக வாழ்ந்து தாயின் கருவை சென்றடைந்தாலும் தாய்க்குள் அவை அத்தனையும் குழந்தையாகி உலகுக்குள் வருவதில்லை. அதே போல இந்த உலகத்தில் உருவாகி இருப்பவர்கள் எல்லாம் உலகை விட்டு வெளியே செல்பவர்களும் அல்ல. எல்லோரும் இந்த உலகத்திற்குள்ளேயே மரணமடைந்து இல்லாமல் போகின்றார்கள். எவன் ஒருவன் மரணமில்லாத நிலையை அடைந்து இந்த உலகத்திற்குள் இருந்து வெளியேறுகின்றானோ அவனே பிறந்தவனாகின்றான். மற்றவரெல்லாம் தாயின் கருவை அடைந்து உலகில் இருந்தாலும் இறந்தவர்களாகின்றார்கள். இப்போது எல்லோருக்குள்ளும் ஒரு கேள்வி எழும். உலகத்தில் பிறந்தவர்கள் இறப்பது என்பது தவிர்க்க முடியாதது தானே, அதை கடந்து எப்படி உலகை விட்டு செல்வது என்று. அதைத்தான் திருவள்ளுவர் இரண்டு குறள்களில் அழகாக சொல்லுகின்றார். மரணம் என்பது உறங்குவதை போன்றது என்றும், பிறப்பு என்பது அந்த உறக்கத்திலிருந்து விழித்து எழுவது போன்றது என்றும் சொல்லுகின்றார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. அதாவது உறங்கியவன் எப்படி விழிப்பது உறுதியோ அதே போல மரணம் அடைந்து உலகில் மீண்டும் பிறந்து வருவதும் உறுதி என்கின்றார். அதைத்தான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். இந்த பிறவி என்பது பெருங்கடல் என்றே சொல்லுகின்றார். அதாவது தந்தை என்ற உலகில் பல லட்சம் உயிர்களாக விந்து நீரில் இருக்கின்றோம். தாய் என்ற உலகில் பத்து மாத பனிக்குட நீரில் மிதக்கின்றோம். இந்த அண்டம் என்ற வானும் மண்ணும் இணைந்த உலகில் ஆணும் பெண்ணுமாக மழை நீரில் வளர்ந்து வாழ்கின்றோம். இவ்வாறு இந்த பிறவி பெருங்கடலில் தாவரங்களாக நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக இருக்கின்றோம். இன்னும் யாரும் பிறக்காமல் அடுத்த நிலைக்கு செல்வதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இன்னும் முழுமை பெறாமல். அந்த வகையில் பார்க்கும்போது தந்தைக்குள் வந்தவரெல்லாம் தாயை சென்றடைவதில்லை, தாயை சென்றடைந்தவர்களெல்லாம் இந்த உலகை வந்தடைவதில்லை, இந்த உலகை வந்தடைந்தவரெல்லாம் இறைவனை சென்று சேர்வதில்லை. இப்போது சொல்லுங்கள், உலகில் பிறந்தவர்களெல்லாம் இறந்தவர்களாகும் போது அவர்கள் எப்படி இறைவனை சேர்பவர்களாவார்கள்? பிறவி பெருங்கடலில் வீழ்ந்தவர்கள் ஆவார்கள். தந்தையை பற்றி விந்துவாக இருந்து அதை நீங்கி, தாயை பற்றி குழந்தையாக வளர்ந்து அதை நீங்கி, உலகை பற்றி அறிவோடு வாழ்ந்து அதையும் நீங்கி இறைவனை சேர வேண்டும். அதை விடுத்து தந்தைக்குள்ளிருந்து காமத்தை புரிந்து தந்தையாக வாழ்வதும், தாய்க்குள் வளர்ந்து பல குழந்தைகளை பெற்று தாயாக வாழ்வதும், உலகுக்குள் நிலைத்திட பொன் பொருளையும் உலகை ஆள நினைத்து அனைத்தையும் அடைய நினைத்து வாழ்வதும் பயனற்றது. அது அடுத்தடுத்த பிறவிக்கு வழிவகுக்குமே தவிர பிறப்பையும் இறப்பையும் கடப்பதற்கு வழி கொடுக்காது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் ஒருமையில் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் யாமா புடைத்து என்று, ஒரு பிறப்பிலேயே ஐந்து புலன்களை ஆமை போல் அடக்கிடு என்றும், அதுவே எழக்கூடிய அடுத்த பிறப்புக்கு காவலாக இருக்கும் என்றும் சொல்லுகின்றார். அதாவது அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்று சொல்லுகின்றார். காரணம், பிறப்பு என்பது அறியாமை என்ற இருளில் இருந்து அறிவு என்ற வெளிச்சத்தை நோக்கிய பயணமாகும். அதை விடுத்து அது வெளிச்சத்தை அடைந்து மீண்டும் இருளை சேர்வதாக இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் நீத்தார் பெருமை என்ற மூன்றாவது அதிகாரத்தில் உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து என்று சொல்லுகின்றார்.
எவர் ஒருவர் எதிலும் மயங்காத உறுதி என்னும் அங்குசம் கொண்டு மனதை ஒடுக்கி ஐந்து புலன்களை அடக்கி ஆள்கின்றாரோ அவரே வீடு பேரை அடையும் விதை என்ற வித்தாகின்றார். அவர்களே பிறப்பையும் இறப்பையும் கடந்து தந்தையிலிருந்து தாயில் வளர்ந்து இந்த உலகில் வாழ்ந்து அனைத்தையும் கடந்து இறைவனை சேர்பவர்களாகின்றார். எனவே உலகில் வாழ்வது பெரிதல்ல. உலகில் கல்வி, செல்வம், வீரம் பெற்று வாழ்பவர்களெல்லாம் எதிலும் நிறைவு கொண்டு நிலைத்தவரும் அல்ல. யாரும் செய்ய முடியாததை செய்து வாழ்ந்து காட்டுபவரே சிறந்தவராகின்றார். அதற்காகத்தான் திருவள்ளுவர் செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்று சொல்லுகின்றார். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.